ஹலோ காய்ஸ், நான் தான் உங்க கேமிங் ஃப்ளாக் பேசுகிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த காரை எப்படியாச்சும் எடுக்கணும் எடுக்கணும்னு ட்ரை பண்ணுறேன், எடுக்க முடியலையே. சரி, என்ன ரிக்வஸ்ட்டு கொடுப்போம். ஏவனா வாங்கடா. இன்னும் ஒருத்தனும் வரமாட்டேங்க. இப்படியே போனுச்சுன்னா ஒருத்தனும் வரமாட்டாங்க போல. ஏ வேணா வாங்கடா மத. ஏ இந்த ஒருத்தன் வந்துட்டான். ரூபா கொடுக்குறேன்டா. இந்தா இந்தா ஏ ஸ்டார்ட். ஐயா, இவன் வெளியே போயிட்டான். ஒரு ஒரு மேட்சாச்சும் வாங்கடா. ஏன்டா இப்படி பண்றீங்க? ஏன்டா உசுறு வாங்குறீங்க? நீங்க கூட போலாம் நான் மேட்ச் வந்திருக்கலாம். அந்த இவன் தான் நம்ம நண்பன். ஏ மச்சி ஸ்டார்ட் கொடுப்போம். டேய் ஸ்டார்ட் கொடுக்க விடண்டா. சிஎஸ் ஆச்சே, சிஎஸ் சிஎஸ் ஸ்டார்ட் கொடுக்கடா, ஸ்டார்ட் கொடுக்கட்டா, ஸ்டார்ட் கொடுக்கட்டால. சிஎஸ் கொடுக்க போயிடாத போயிடாத, அவ்வளோதான் சொல்லுவேன். இது ஒருத்தன், ஒரே ஒருத்தன். இந்தா அவனே வந்துட்டான். இந்த ஒருத்தன் வரானான்னு பார்ப்போம். நம்ம கில்டுனையும் ஒருத்தனையும் எங்காலுமே நம்ம கில்டு ஜாயின் பண்ணணும்னா வேற கடைசியில் நான் உங்களுக்கு கில்டு நேம் சொல்கிறேன், வெயிட்டிங் சொல்கிறேன். ஏ ஸ்டார்ட் கூடண்டா, வெளியே போ. ஸ்டார்ட் கூட நான் கொடுக்க மாட்டேங்க. இது வான் டீமுக்கு இந்த டீமுக்கு போக முடிக்கி. ஓ இந்த டீம் கேமுக்கு போயிட்டா போச்சு போச்சு, இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. சரி வாரம் மாப்பிள்ள நீயும் போ. ஆ ஸ்டார்ட் கொடுன்னா ஸ்டார்ட் கொடுக்க முடிக்கான். நம்ம போவோம் தனியா. இப்போ பாருங்க, இறங்கி போய் நாங்கள் தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவோம். இருங்க, ஸ்டார்ட் உள்ள போயிட்டு ஆ அந்த weapon ராயில் வந்து அந்த அந்த கன்னை வெட்டத்தரகனே, அந்த கன்னை வச்சு அடிச்சா எழுபத்தி ரெண்டோ எழுபத்தி மூணா தான் ஃப்ரெண்ட்ஸ் உள்ளது.
Free Fire India is set in a virtual world and is not based on the real world. Don't worry if you're eliminated. Respawn.
ஆ எஃப்டி உங்களுக்கு தெரியுமான்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன். பாருங்க, எழுபத்தொன்று கணக்கா பாடி ஷாட்ல வந்து எழுபத்தொன்று. ஹெட்டில் அடிச்சா எப்படி வரும்? ஏன்னா ஹெட்டில் மாட்டாம எப்போப்பா. இருங்க, நான் ஹெட்டு வைப்போம். ஏ ஓடாதீங்கடா. ஐயோ ஹெட்டே விட மாட்டேங்குதே. வரான் போடுவான், நம்மளும் அடிக்கான். எல்லாம் ரொம்ப தப்பு. இப்போ அந்த அடிஸ்காரோட வந்து விட்டதுனால எல்லாத்துக்கும் அதே போடுறாங்க. சரி, இந்த நம்ம கொடுத்தோம் ஹெட்டு இந்த இந்த பண்ணிடலாம்.
Battle Royale.
மேட்சுக்குள்ளே போயிட்டு பீக்கில் இறங்குவோம். பீக்கில் இறங்கி ஒரு ரெண்டு கில்லாச்சு இல்லை மூணு இல்லை மொதல் ஒரு கில்லாச்சும் அடிக்கலாம்னு பார்ப்போம்.
Style.
ஒரு கிலோ கூட அடிக்க முடியாது. தெரிஞ்ச விஷயம் தான். என்ன இறங்கினாலும் என்னமோ சத்து போயிடும். ஃப்ளைட்டு மாடலே சரியில்லை சார். நருட்டோ இவங்களோட ஃப்ளைட்டு சூப்பராக இருந்துச்சு நண்பர்களே.
ஒரு மேட்ச் கூட போக முடியல. போனாலே அடுத்துறாங்க. ஆன ஸ்கோர் கம்மியாகும் வெளியே வந்தா. பாருங்க எல்லாத்துக்கும் அடியே. அங்கே பி நைன்டி இருக்கு போல. அது என்னது மஞ்சள் கலர் ஏதோ இருக்கு. எம் ஃபோர் எவன ஸ்கேரா? அம்மா கரெக்டு பி நைன்டி. எவன்டா அங்கே அடிக்கிறது? இருக்குடா வேற உனக்கு சம்மதி. ஒரு கில்லு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று இரு, ஒன்னையும் முடிக்கிறேன். மேலேருந்து எனக்கு டேமேஜ் கொடுத்தாலும் நீ கொடுப்ப. ஐயோ நட்டு லேசாக லாக் அடிக்குது. ஆ இப்போ ஒன்று பரவாயில்ல. வா வா, கீழே தானே வரணும் நீ. கீழே வா, கீழே வா, கீழே வா. இரு உன் கிட்ட வரேன். கீழே வந்த உடனே உனக்கு அடியை மட்டும் பாரு. ஐயோ நட்டு கிடைக்க மாட்டேங்கி. அடிச்சு சோழியை முடிச்சிட்டேங்கடா. சரி வாய்ஸ் ஓவர் பண்ணும்போது தான் தெரியுது ரெக்கார்டில். சரி இல்லை வேற இடத்துக்கு இறங்கணும். ஏன்னா இங்கே நாங்கள் திரும்பி நம்ம ஓட சொல்லுவாங்க. நம்ம கிட்ட ஒருத்தன் ஓடுறான். ஏப்பா அவங்கள சரியான ஃபைட் சீன் ஓடுது. இடத்துல இறங்கினா நம்ம கடையை முடிக்கலாம் போகிறாங்க. இருங்க வர வரேன். ஆ இருங்க அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். மேலே எவனை இருக்கிறான்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க சண்டை ஓடுது. நம்ம தர கண்ணால வெறும் பிஸ்டல் தான் இருக்கு. கிட்ட ஒருத்தன் இறங்குறான். கிட்ட ஒருத்தன் இறங்குறான். ஏ இப்போ ஏன்னு ஒரே புல்லட் ஒரே புல்லட் எவ்வளோ வந்து ஒரு ஜாதி புல்லட் நெக்ஸ்டான் அவன் கதையை முடிச்சிட்டான். சரி ஏன்டா அப்படி பண்றீங்க? சரி வீடியோ பிடிச்சிங்க.